Viduthalai இரண்டாம் பாகம். முதல்ல இந்த படத்தை விடுதலை அப்படிங்கிற பேரில் ஆரம்பித்தார். 35 நாட்களை முடிச்சிடலாம் 4 கோடி பட்ஜெட்டில். soori தான் கதையின் நாயகன், பெருமாள் வாத்தியாராக நம்ம இயக்குனர் இமயம் பாரதியார் நடிக்காரு அப்படின்னு தகவலாம் வந்துச்சு. ஆனால் பாரதியார் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஜிவி பிரகாஷோட கல்வன் படத்தில் நடித்து கிட்டத்தட்ட அதே லொக்கேஷனில் தான் விடுதலை படத்தோட ஷூட்டிங் இருக்கிறனால உடல் நலம் ஒத்துழைக்காது அப்படின்னு சொல்லி அவரே மறுத்துட்டாரு அப்படிங்கிற தகவலை வருது. இன்னொரு பக்கம் vetrimaaran அவருடைய வயதை பொருட்படுத்தி இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தான் தகவல். மொத்தத்தில் பாரதியார் நடிக்காம விட்டாரு. சரி, இந்த டைம் ஷூட்டிங்கே நெருங்கிடுச்சு, பெருமாள் வாத்தியார் யாரை நடிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வந்தார், கரெக்டாக நடிக்க வச்சார். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ விஜய் சேதுபதி உள்ள வந்தே கதை பெருசாகிடுச்சு. அந்த கதை அதை விட பெருசாகி 2 பாகங்களாக வந்துருச்சு. விடுதலை முதல் பாகத்தில் soori ஹீரோ, நம்ம கேமியோ வந்து விஜய் சேதுபதி பண்ணார், படம் சூப்பர் ஹிட்டு. இப்போ இரண்டாம் பாகத்தில் அப்படியே உல்டாவாகி மக்கள் செல்வன் நம்ம விஜய் சேதுபதி தான் பெருமாள் வாத்தியாரா அவருடைய கதையே முழுக்க முழுக்க படம் ஃபுல்லாக இருந்தது. ஸோ இதில் ஹீரோ விஜய் சேதுபதி தான், soori கேமியோ. இதெல்லாம் இருந்தாலும் கூட சம்பளம் அப்படிங்கிறது என்ன, யாருக்கு எவ்வளோ விவரம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் நம்ம கௌதம் வாசுதேவன் நடிச்சிருந்தார். ஸோ அவருக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னா 30 லட்சம் வந்து இந்த படத்தில் சம்பளம் வாங்கியிருக்காரு. ரொம்ப கம்மியான சம்பளம்லாம் சொல்ல முடியாது. அவர் நடித்தது சில நாட்கள் தான். ஸோ அதுக்கு இந்த சம்பளம் வந்து ஒரு கௌரவமான சம்பளம் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனுராக் காஷ்யப் சர்ப்ரைஸாக அந்த படம் நடிச்சிருந்தாரு. அவருக்கு கிட்டத்தட்ட 60 லட்சம் சம்பளம் அப்படின்னு ஒரு டீட்டெயில் வந்திருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்க பவானி ஸ்ரீ, அதாவது சூரிக்கு ஜோடியாக நடிச்சிருக்க பவானி ஸ்ரீக்கு 40 லட்சம் சம்பளம். மெயின் ஹீரோயினா நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடித்த மஞ்சு வாரியருக்கு 1 கோடி சம்பளம் வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கதாநாயகன் இல்லை, கதையின் நாயகன் நம்ம soori அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய விஷயம். ஸோ சூரிக்கு தொடர்ந்து ஹாட்ரிக் ஹிட் அடித்தாச்சு. ஸோ அதை தொடர்ந்து இப்போ நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட சம்பளம் என்னன்னா சூரிக்கு கொடுத்ததை விட இரட்டை மடங்கு சம்பளம், அதாவது 16 கோடியை வந்து நம்ம பெருமாள் வாத்தியார் வாங்கியிருக்காரு. யாரு? நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து கொடுத்த சம்பளத்துக்கு மேலே ஒரு மிகப்பெரிய வசூலையும் வெற்றியும் பெறும் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஸோ நீங்கள் விடுதலை படத்தின் இரண்டாம் பாகத்தை பார்த்தீர்களா இல்லையா? பார்த்திருந்தால் உங்கள் அபிப்பிராயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.